தஞ்சாவூர் மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்ட நான்கு கட்டிடங்களை திறந்து வைத்தும், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிற ஆய்வு பல்வேறு கட்டிடப் பணிகளை ஆய்வு செய்தும், அதேபோல் புதிதாக தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை சாலையில் அமையவிருக்கிற அவசர தீவிர சிகிச்சை பிரிவு தீவிர சிகிச்சைக்கான ஒரு மையம் ஒன்று அமைவதற்குரிய இடம் தேர்வும் செய்யப்பட்டிருக்கிறது. இன்று அதிக காலை தொடங்கி நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு முரசொலி அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்புக்குரிய சந்திரசேகர், பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு அண்ணா போன்றவர்கள் காலை தொடங்கி இந்த மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு மருத்துவத்துறை சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் ஏற்கனவே ஒன்றிய அரசின் சார்பில் ஒரு நாலு கோடியே நாலு லட்சம் மதிப்பீட்டில் தஞ்சாவூர் புதுக்கோட்டை நெடுஞ்சாலையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவசரகால தீவிர விபத்து சிகிச்சை மையம் ஒன்று அமைவதற்கு நாலு கோடியே நாலு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. அது பல்வேறு வழக்குகள் போன்ற காரணங்களினால் இதுவரை நிலுவையில் இருந்தது. தற்போது ஒரு புதிய இடத்தை தேர்வு செய்யும் பணிக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாம் இன்று போய் காலை பார்த்து ஒரு இடத்தை தேர்வு செய்திருக்கிறோம். அந்த வகையில் திருக்கானூர் பட்டி என்கின்ற இடத்தில் ஒரு அரசு இடத்தில் அந்த புதிய அவசர கால தீவிர சிகிச்சை மையம் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அது சம்பந்தமான கோப்புகளை எல்லாம் விரைந்து முடித்து நடவடிக்கை எடுத்து ஒப்பந்தங்கள் விட்டு மிக விரைவில் அந்த பணி தொடங்கப்படவிருக்கிறது. அதேபோல் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு கேத்தலாப் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. பெட்சிட்டி ஸ்கேன் ஒன்றும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. புற்றுநோய் சிகிச்சைகளுக்காகவும் புற்றுநோய் அந்த ஸ்கிரீனிங்காகவும் இருக்கிற அந்த பெட்சிட்டி என்பது தமிழ்நாட்டில் ஏற்கனவே இந்த அரசு அமைவதற்கு முன்னால் இரண்டு இடங்களில் மட்டுமே இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு புற்றுநோய் பரவல் என்பது உலகில் அதிகரித்து வருகிற சூழலில் அதற்கான மையங்கள் எல்லா இடங்களில் அமைய வேண்டும் என்கின்ற வகையில் இந்த ஆட்சி அமைந்ததற்கு பிறகு ஐந்து இடங்களில் பெட்சிட்டி மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று தஞ்சாவூர், நாகர்கோயில், சேலம், கோவை, காஞ்சிபுரம் ஆகிய ஐந்து இடங்களில் புதிய பெட்சிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஏற்கனவே பெட்சிட்டி, கேத்தலாப் போன்ற பல்வேறு அதிநவீன சிகிச்சை மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவிலான ஒரு புற்றுநோய் சிறப்பு மரு மருத்துவமனை கட்டிடம் ஒன்று அந்த கல்லூரி மருத்துவமனையில் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது சதுரடி பரப்பில் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டி சென்றார்கள். அந்த பணிகள் இப்போது மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பருக்குள் அந்த பணிகள் முடிவுற்று தஞ்சாவூர் மருத்துவமனையின் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவிலான அந்த கட்டிடத்தின் பயன்பாடு என்பது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருக்க இருக்கவிருக்கிறது. ஏற்கனவே நான் ஒரு முறை வந்தபோது நானும் நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகர் அவர்களும் இருபத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் ஒரு புதிய கட்டிடம் ஒன்று ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது சதுரடி பரப்பில் கட்டும் பணிகள் தொடங்கி வைத்தோம். அந்த பணிகளும் தற்போது முடிவுறும் தருவாயில் இருக்கிறது. இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாத காலங்களில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் அந்த கட்டிடம் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. அதே போல் இன்னொரு மூன்று கோடி ரூபாய் செலவில் அங்கே ஒரு கட்டிடம், இப்படி ஏறத்தாழ ஒரு எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவிலான கட்டிடங்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மட்டும் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இங்கே ஒரு நான்கு கட்டிடங்கள் திறந்து வைக்கும் பணியினை செய்திருக்கிறோம். ஒரத்தூரில் முப்பது லட்சம் ரூபாய் செலவில் ஒரு துணை சுகாதார நிலையம், அதேபோல் செருவாலி செருவா விடுதி பகுதியில் ஒரு வட்டார பொது சுகாதார அலகு கட்டிடம் ஒன்று, கழனிக்கோட்டையில் ஒரு கட்டிடம், பள்ளிகொண்டான் பகுதியில் ஒரு கட்டிடம் என்று நான்கு கட்டிடங்கள் இங்கிருந்து இப்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் மாவட்டத்தின் ஆட்சித்தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இங்கே ராஜா மிராசுதார் மருத்துவமனையை பொறுத்தவரை ஏற்கனவே அரசின் சார்பில் பத்து கோடி ரூபாய் செலவில் ஒரு மருத்துவமனை கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே இந்த டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு குழந்தைகள் நல மருத்துவமனை ஒன்று அவசியம் என்கின்ற வகையில் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் என்கின்ற வகையில் ஏற்கனவே எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனை தமிழ்நாட்டின் அடையாளங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு இரண்டாவது அடையாளமாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் என்கின்ற வகையிலான ஒரு அமைப்பு தோற்றுவிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அதை நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தஞ்சாவூரில் நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் என்கின்ற வகையில் தஞ்சை மாநகராட்சியில் ஒன்பது மருத்துவமனைகளை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்கள். அதில் மீதம் இருக்கிற மூன்று மருத்துவமனைகளும் கட்டும் பணிகள் முடிவுற்றிருக்கிறது. பட்டுக்கோட்டை நகராட்சியிலும் ஒரு மருத்துவமனை கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்க நம்ம முடிவுற்றிருக்கிறது. இவைகளுக்கு மருத்துவர்கள் நியமனம், மருத்துவ பணியாளர்கள் நியமனம் என்பது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் மூலம் செய்யப்பட வேண்டும். அதற்கான பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது முடிந்தவுடன் ஏற்கனவே எழுநூத்தி எட்டு மருத்துவமனைகளில் ஐநூறு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தஞ்சாவூரில் இந்த நான்கு மருத்துவமனைகளோடு சேர்த்து மீதம் இருக்கிற இருநூறு மருத்துவமனைகளையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் விரைந்து திறந்து வைக்கவிருக்கிறார்கள்.
இன்னுயிர் காப்போம் திட்டம், இன்னுயிர் காப்போம் திட்டத்துல வந்து ரெண்டு லட்சமா உயர்த்ததுக்கு வாய்ப்பு இருக்கு.
இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற மகத்தான திட்டம் உலக அளவில் புகழ்பெற்ற திட்டங்களில் ஒன்றாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பர் திங்கள் பதினெட்டாம் தேதி நம்முடைய மேல்மருவத்தூரில் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தை பொறுத்தவரை இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற அந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்ட நாள் முதல் கடந்த ஓ ரெண்டு ஆண்டு காலத்தில் மிகப்பெரிய அளவிலான வெற்றியினை பெற்றிருக்கிறது. அந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் ஹாட்ஸ்பாட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஐநூறு இடங்கள் எங்கேயெல்லாம் அதிகமாக விபத்துகள் நடக்குமோ அந்த இடங்கள் கண்டறியப்பட்டு அந்த இடங்களை ஒட்டி இருக்கிற மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை இருநூத்தி முப்பத்தி ஏழு, தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை நானூத்தி ஐம்பத்தி ஏழு, ஆக அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு மருத்துவமனைகளில் இந்த சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு விபத்துக்குள்ளானவர்களுடைய எண்ணிக்கை, விபத்துகளின் எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு. இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு விபத்துகளில் உயிர் பிழைத்திருப்பவர்கள், அந்த உயிர் காப்பாற்றப்பட்டிருப்பவர்கள் இத்தனை லட்சம் பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். இதற்காக அரசு இதுவரை செலவிட்டிருக்கிற தொகை இருநூத்தி இருபத்தி ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய்.
வந்து இப்போ அரசு மருத்துவமனைகள் வந்து குழந்தை கருத்தரித்தல் மையம் வந்து தொடங்கி வச்சிருக்கீங்க. இது வந்து மாநிலம் முழுவதும் எல்லா மருத்துவமனைகளும் விரிவு பண்ண
செயற்கை கருத்தரித்தல் மையத்தை பொறுத்தவரை தனியார் மட்டுமே இதுவரை செய்து கொண்டிருந்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் கோரிக்கைகள் வந்தது. தனியார் மருத்துவமனைகளில் பல லட்சம் செலவு செய்தால்தான் செயற்கை கருத்தரித்தலின் மூலம் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற நிலை இருக்கிறது. ஏழை எளிய தாய்மார்கள் அப்படிப்பட்ட விருப்பம் இருப்பினும் அவர்களுக்கு அந்த குழந்தை மகப்பேறு என்பது பெரிய அளவில் எட்டாக்கனியாக இருந்தது. எனவேதான் கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் சென்னை மற்றும் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் தொடங்கி வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் சுமார் ஏழு கோடி ரூபாய் செலவில் எழும்பூர் நல எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் ஒரு செயற்கை கருத்தரித்தல் மையம் முதன் மருத்துவமனைகளை பொறுத்தவரை டெல்லி, உத்தரப்பிரதேசம், சண்டிகர் போன்ற மூன்று மாநிலங்களில் மட்டுமே செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் அரசு மருத்துவமனைகளில் இருக்கிறது. ஆனாலும் ஒரு சிட்டிங்குக்கு அவர்கள் வாங்குகிற பணம் ரெண்டரை லட்சம் ரூபாய் ரெண்டரை லட்சம் ரூபாய். ஒரே சிட்டிங்கில் செயற்கை கருத்தரித்தல் நடைபெறுவதில்லை, ரெண்டு மூன்று என்று ஆகும். எனவே ஒரு ஏழு எட்டு லட்சம் ரூபாய் செலவு செய்தால்தான் ஏழையாக இருந்தாலும் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் அரசு மருத்துவமனையில் வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் இலவசமாகவே செயற்கை கருத்தரித்தல் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள வழி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் முதல் மையம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பயன்பாடு, இதில் ஏற்படுகிற அந்த அனுபவங்களை வைத்துத்தான் அடுத்தடுத்த மருத்துவமனைகளை திறக்க முடியும். இதற்கு ஏராளமான பொருட்செலவு, பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது, டெக்னிக்கல் ஃபீசிபிலிட்டிஸ் போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் ஆய்வு செய்ததற்கு பிறகுதான் அடுத்த இடத்தில் பண்ண செய்ய முடியும். இப்போது அடுத்த இடமாக மதுரை தேர்வு செய்யப்பட்டு அங்கள் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த இரண்டும் திறந்து வைத்ததற்கு பிறகு அடுத்தடுத்து வருகிற ஆண்டுகளில் வேறு எங்கே திறப்பது என்பது குறித்து மாண்புமிகு தமிழக முதல்வரோடு கலந்து பேசி முடிவெடுக்கப்படும்.
இந்த காலி பணியிடங்கள் இருக்குல்ல,
என்னம்மா,
Thanjavur Thanjavur medical college open heart surgery வந்து எப்போ வரும்?
அதற்கான அந்த கட்டமைப்பு நிறுவப்பட்டு விட்டது. இப்ப அது அது சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். மிக விரைவில் வருவதற்கு நடவடிக்கை.
காலி பணியிடங்கள் டிஎம்எஸ் டிஎம்
இல்ல இல்ல காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேசிட்டுங்க. இப்ப கூட பேசியிருக்கிறேன். எல்லா பணியிடங்களும் நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருது. தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மருந்தாளுநர் பணியிடங்கள் ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்குள் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் மூலம் தரப்படவிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று மருத்துவர் பணியிடங்கள் நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. ஜூலை பதினைந்தாம் தேதி வரை தேர்வு எழுதுவதற்கு இப்போ பத்திரிகைகளில் விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜூலை பதினஞ்சு தான் டெட்லைனு. அதுக்கப்புறமா வந்து அதுல தேர்வுல கலந்துக்கணுங்கள அதுக்கப்புறம் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், கம்யூனல் ரொட்டேஷன் இதெல்லாம் முடிச்சு அவங்களுக்கு வந்து பணியாணைகள் தரப்படும்.
சார், முதலமைச்சருடைய காப்பீட்டு திட்டத்தை வந்து
இயற்கை மருத்துவ சேவை வந்து இயற்கை
என்னம்மா,
தனியார் மருத்துவமனை ஏற்கப்படுறாங்க.
மருத்துவ சேவை வந்து மக்கள் அதிகமாக நாட்டம் காட்டி வர்றாங்க. இயற்கை மருத்துவ சேவை சென்னையில கூட தொடங்கிருக்கீங்க.
இல்லைங்க, கைது பண்ணிட்டாங்க.
இப்போ இயற்கை மருத்துவம் என்பது யோகா, யோகா, சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி போன்ற மருத்துவங்களிலும் தமிழ்நாடு அரசு மிகுந்த அக்கறையோடு அதற்கு தேவையான கட்டமைப்புகளை மேம்படுத்தி வருகிறது. அண்மையில் இந்தியாவிலேயே முதல் மருத்துவமனையாக மூத்தோருக்கான மருத்துவமனை ஒன்று டெல்லி கிண்டியில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்தியாவில் இரண்டு இடங்களில் தொடங்கப்படும் என்று ஒன்றிய அரசு அறிவித்தது. ஒன்று டெல்லி எய்ம்ஸிலும், ரெண்டு கிண்டி. டெல்லி எய்ம்ஸை பொறுத்தவரை ஏற்கனவே எய்ம்ஸ் மருத்துவமனையில் ஒரு பிளாக்கில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிரத்யேகமாக அதற்கென்று ஒரு மருத்துவமனையை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு திறந்து வைத்திருக்கிறோம். அதில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்னால் இந்த இயற்கை வைத்தியங்கள் என்று சொல்லப்படுகிற யோகா, சித்தா, யுனானி, ஹோமியோபதி போன்ற பல்வேறு மருத்துவங்களும் அதில் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் சித்த மருத்துவ பிரிவுகள் இருந்து கொண்டிருக்கிறது.
அரசு மருத்துவமனைகள்ல இந்த ஒரே கேள்வி, அரசு மருத்துவமனைகள்ல இப்ப நோயாளி இருக்கும்போது நோயாளியோட பேஷண்ட் அட்டண்டரை வந்து அனுமதிக்காம அங்க ம- மருத்துவ ம- தஞ்சாவூர் மருத்துவ மருத்துவமனையில என்ன பண்றாங்க, சீஃப் டாக்டர் வரான்னு சொல்லி எல்லாருமே வெளியில துரத்தி விடுறாங்க.
மணி ஆயிடுச்சு, எனக்கு அங்க போனோம். இல்ல, அட்டண்டரை அனுமதிக்கிறதுங்கிறதுங்க மெடிக்கல் ஆபீசர்ஸோட அட்வைஸை பொறுத்து தான். அட்டண்டர்ஸ் வந்து எவ்வளவு பேரை அனுமதிக்கிறோமோ அவ்வளவும் ஆபத்து.
இல்ல, ஒரு ஆளை கூட அனுமதிக்கிறது இல்ல.
இல்ல இன்ஃபெக்ஷன், பேஷண்ட்டுங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வந்துடக்கூடாது. அதுக்காக தான் இந்த அட்டண்டர்ஸ் அனுமதிக்கிறதுல கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். அதனால தான் மாலை நேரங்கள்ல இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வந்து போகணும்னு சொல்லுவாங்க.
இல்ல, அது இல்லைன்னா டாக்டர் விசிட் வரும்போது அட்டண்டர் இருந்தாலும் நோயாளி என்ன வியாதின்னு.
இல்ல இல்ல எந்த நேரமா இருந்தாலும் அட்டண்டரை அனுமதிக்கிறதுங்கிறது அங்க இருக்கிற மருத்துவர்களோட அது மருத்துவ மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதுல
சார் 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 ஒண்ணே ஒண்ணு சார், இந்த காப்பீடு திட்டத்துல சார், இந்த முதலமைச்சருடைய காப்பீடு திட்டத்துல வந்து தனியார் மருத்துவமனை பல மருத்துவ ஏற்க மாட்டாங்க.
மருத்துவமனை
எந்த மருத்துவமனை ஏற்கனவே சொல்லுங்க, நான் பண்ணி கொடுக்குறேங்க. நன்றி.